பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம ஊரில் ரொம்ப கட்டுப்பாடாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கிறதா சொல்லிட்டு அடிக்கடி இந்த மாறாப்பை ஆண்களை பார்த்தாக்கா மாறாப்பை சரி பண்ணுவாங்க. மாறாப்பை மறைக்கிறது, உடல் பாகங்களை மறைப்பது, அதாவது இடுப்பை மறைக்கிறது. ஏற்கனவே அவங்க தான் புடவை கட்டியிருக்காங்க அல்லது ஏதோ ஒரு ஆடை அணிந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு அதே ஒரு மாறாப்பை அடிக்கடி மறைக்கிறது. ஒரு ஆண்களை பார்த்த உடனே மாறாப்பை மறைக்கிறது. ஏன் மறைக்கலைன்னா இப்போ அந்த ஆண்கள் வந்து மேலே சாடிட போகிறான்னா, மேலே பாஞ்சி பலாத்காரத்தில் ஈடுபட்டு விடுவானா? அப்படி எந்த ஆபத்தும் இல்லாத இல்லாமலே அவங்க அந்த செயலை செய்கிறாங்க. அதை பார்க்கும்போது ஆண்களுக்கு வந்து கோபத்தை கோபம் ஏற்படும். பெண்கள் மீது கோபம்தான் ஏற்படும். ஏன்னா இது ஒரு ஆண்களை ஆண்களின் பார்வையை பார்வையை வந்து ஏதோ குற்றவாளியை பார்க்குற மாதிரி ஆண்களை குற்றவாளியாக சித்தரிக்கிற ஒரு மனப்பான்மையிலேருந்து தான் இந்த மாதிரியான வழக்கெல்லாம் வருது. பெண்கள் தங்களை வந்து ஆடை கொண்டு ஓவராக மூடுறது, ஒரு ஆணை பார்த்தா மாறாப்பை சரி பண்ணுறது, அந்த மாதிரி சும்மா போயிட்டுருப்பான் அவனை போய் கோவப்படுத்துறது, தன் பக்கம் ஒரு குற்றவாளியாக மாற்றுவது. ஏதோ வருவது வந்து ஆண்களை எல்லாம் வந்து பலாத்காரம் செய்யக்கூடிய ஆட்கள் மாதிரியும், பெண்கள் அதிலேருந்து ஆண்களை கட்டுப்படுத்துகிற மாதிரியும், ஆடைகளை ஒழுங்காக சரி செய்து அதன் மூலம் ஆண்களை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது மாதிரியும், அது அதன் மூலம் ஆண்களையும் தங்களையும் பாதுகாத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முன்னாடி ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னு. இப்போ இதுக்கே எப்படி சரி சரி வந்து வெளிநாடெலாம் பார்த்தா நிர்வாண ஊர்வலங்கள்லாம் நடத்துகிறாங்க. இளம் வயது பெண்கள்லாம் முதற்கொண்டு ஒரு நகரத்தின் மத்தியில் நிர்வாண ஊர்வலங்களே நடத்துகிறாங்க. இப்போ பழங்குடி பழங்குடி மக்கள்லாம் வந்து அந்த காடுகளில் வாழ்கிற பழங்குடி ஆடையே இல்லாமல் நிர்வாணமாக வாழ்கிறார்கள். அங்கெல்லாம் வந்து அவங்க மாறாப்பை சரி பண்ணிகிட்டு இருக்காங்களா? அதுக்கு அவங்க ஆடையே அணிவதில்லை, நிர்வாணமாக வாழ்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி உடம்பை வந்து ஒரு ஆணை பா ஒரு ஆணை பார்த்த உடனே ஒரு ஆண் தன்னை பார்க்கும்போ பார்க்கும்போது உடனே இந்த மாறாப்பை சரி பண்ணுறது, இது வந்து ஆண்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி கோபத்தை ஏற்படுத்தும். இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகுது. அங்கே வந்து நமக்கு ஆடைகளே கிடைக்காது. இயற்கையிலிருந்து கிடைக்கிற ஆடைகளை தான் நம்ம அணிய போகிறோம். இயற்கையிலேருந்து ஏதாவது மரம், செடி, கொடி, அதில் வந்து ஏதாவது நார், தே ஏதாவது நார், அதாவது கற்றாழை நார், ஏதாவது நார்களை வச்சு ஏதாவது ஆடைகளை ஏதாவது பின்னிட்டு இருக்க போகிறோம். சப்போஸ் உலகம் முழுக்க என்ன ஆகும்னா நிர்வாணமாக வாழ்கிற வழக்கம் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தொண்ணூற்றி எட்டு சதவீத வாய்ப்பு இருக்குது, நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. உலகத்தில் நிறைய நாடுகளில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு நிர்வாணமாக வாழ்கிற வழக்கம் வரப்போகுது. ஏன்னா உங்கள் உங்களுக்கு வந்து ஆடைகள் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்களா அதான் ஆடைகள். அந்த ஆடைகள் வந்து எத்தனை நாளைக்கு இருக்குமோ அத்தனை நாளைக்கு தான் ஆடைகள் அணிவாங்க, இந்த ஆடைகள் அணிவாங்க. இது வந்து செயற்கை ஆடைகள். அப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆடைகளை அணிய மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது, ஆடைகள் அணிவாங்க. ஏன்னா குளிர்லேருந்து தான் பாதுகாக்கணும், அதுக்கெல்லாம் ஆடைகள் தேவை, குளிரிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக. இப்படி தேவையறிந்து தான் ஆடைகள் அணிவார்கள். குளிர் வேறு வந்து உடலை ம மறைப்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இயற்கை பொருட்களிலிருந்து தயாரிப்பாங்க. அதே நேரத்தில் வந்து ஏ பெரும்பாலும் நிர்வாணமாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
அப்போல்லாம் வந்து இந்த மாறாப்பை சரி பண்ணுறது, அப்போது இது போன்ற மனோபாவங்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு எதிர்கால அந்த நடைமுறையோடெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது வந்து இந்த மாதிரி மாறாப்பை ஆண்களை பார்த்தோன்னே மாறாப்பை சரி பண்ணுறது இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அந்நியமான ஒரு நடைமுறை அப்படிங்கிறது நமக்கு புரியும். ரொம்ப வித்தியாசமான ஒரு நடைமுறையாகவும் இருக்குது. இது ஆண்களை வந்து குற்றவாளியாக சித்தரிக்கின்ற ஒரு பெண்களின் மனோபாவத்திலிருந்து தான் இது இது போன்ற நடைமுறை வெளிப்படுகிறது என்பது.